لا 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 لا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. தொடர் பதிமூணு. அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எப்படி மரணிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவான்? அவன் தன்னுடைய குடும்பத்தாரோடு வாழும் பொழுது எல்லா சுகபோகங்களையும் அனுபவித்த நிலையில் இந்த உலகத்தில் உள்ள எல்லா இன்பங்களையும் நான் அடைந்து விட்டேன், நான் மரணிப்பதற்கு இனி தகுதியான ஆள்தான் என்று திருப்திப்பட்ட நிலையில் தான் ஒரு மனிதன் மரணிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவான். அல்குர்ஆன் அழகான முறையிலே வழிகாட்டுகிறது. ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்கும் வழிகாட்டி அல்குர்ஆன், ஒட்டுமொத்த மனிதனுடைய வாழ்வியலுக்கும் வழிகாட்டி அல்குர்ஆன் என்று நாம் பறைசாற்றுகிறோமே, அதை இந்த இடத்திலே நிரூபிக்கிறது. எப்படி பேசுகிறது பாருங்கள். ஒரு மனிதன் எப்படி மரணிக்க வேண்டும் என்பதை பேசுகிறது. இறைவன் அழைக்கின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் எப்படி மரணிக்க வேண்டும் தெரியுமா? யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லா, அல்லாஹுவை முதலில் பயந்து கொள்ளுங்கள். ஹக்க துகாத்திஹி, பயப்பட வேண்டிய முறைப்படி பயந்து கொள்ளுங்கள், அஞ்ச வேண்டிய முறைப்படி அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டு, வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமுன், முஸ்லிம்களாக அன்றி நீங்கள் மரணித்து விடாதீர்கள். இறைவனுக்கு கட்டுப்பட்ட நிலையிலே அன்றி, இறைவன் அவன் என்னவெல்லாம் எனக்கு உபதேசமாக கொடுத்தானோ அந்த உபதேசங்களை எல்லாம் நான் என்னுடைய வாழ்விலே செயல்படுத்தி, அந்த உபதேசங்களை செயல்படுத்திய நிலையிலேயே நான் மரணிக்கப் போகிறேன் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு நீங்கள் மரணியுங்கள். இறைவனுக்கு கட்டுப்பட்ட நிலையில் நீங்கள் மரணியுங்கள், அப்படி அன்றி நீங்கள் மரணித்து விடாதீர்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அன்பிற்குரியவர்களே, இந்த உலகத்தில் நாம் கொடீஸ்வரர்களாக மரணிப்பதா, அல்லது மிகப்பெரிய செல்ல ஆட்சி அதிகாரத்தோடு உள்ள நிலையில் மரணிப்பதா, ஆட்சி அதிகாரம் நம்முடைய கரத்தில் இருக்கக்கூடிய நிலையில், அல்லது ஒரு குடும்பத்தினுடைய தலைவர் என்கின்ற நிலையில் மரணிப்பதா என்றால் இதெல்லாம் இறைவன் கேட்பதில்லை. நீ ஒரு தனி நபராக மரணித்தாலும், வாகனத்தில் போகும்போது, பிளைட்டில் பறக்கும் பொழுது, நடுக்கடலிலே கப்பலிலே பயணிக்கும் பொழுது மரணித்தாலும், நீ மரணிக்கும் பொழுது முஸ்லிமாக மரணி, இறைவனுக்கு கட்டுப்பட்ட நிலையிலே மரணி என்று ரப்புல் ஆலமீன் உபதேசிக்கிறான். அல்லாஹுடைய தூதரும் உபதேசித்தார்கள். இதே வசனத்தை எடுத்து கூறினார்கள். முஸ்லிம்களாக அன்றி நீங்கள் மரணித்து விடாதீர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதர் ஒரே ஒரு மனிதர் நரகத்திலிருந்து மீண்டு எழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். நரகத்திலிருந்து வெளியே வந்து சொர்க்கத்திற்குள்ளே நுழைய வேண்டும் என்று விரும்பினால் அவர் என்ன செய்யணும் தெரியுமா? அல்லாஹுவின் மீதும் மறுமை நாளின் மீதும் நம்பிக்கை கொண்ட நிலையிலேயே அவர் மரணிக்கட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்வார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அடுத்தவர் தம்மிடம் எவ்வாறு நடக்க வேண்டும் என்று விரும்புவாரோ அதே போன்று அவர் மக்களிடம் நடந்து கொள்ளும் நிலையில் இறப்பு அவரை தழுவட்டும், அவர் சொர்க்கத்திலே நுழைவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் முஸ்லிம்களாக அன்றி மரணித்து விடாதீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க முஸ்லிம்களாக அன்றி மரணித்து விடாதீர்கள். முஸ்லிம்களாக மரணிக்க வேண்டும் என்பதிலே உறுதியாக இருங்கள். இறைவனுக்கு கட்டுப்பட்ட நிலையில. முஸ்லிம்னா பேர் வச்சு முஸ்லிம் மட்டுமல்ல, பேரால் மட்டும் முஸ்லிம் அல்ல, செயல்பாடுகளால், செயல்பாடுகள் அத்துணையும் இஸ்லாமிய செயல்பாடுகளாக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள், முஸ்லிம்களாக அன்றி நீங்கள் மரணித்து விடாதீர்கள், இறைவனுக்கு அணிபணிந்தவர்களாக அன்றி நீங்கள் மரணித்து விடாதீர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஜக்கூம் என்று சொல்ல என்று சொல்லப்படக்கூடிய சப்பாத்தி கல்லியினுடைய ஒரே ஒரு துளி இந்த பூமியில் விழுந்தாலும் பூமியில் உள்ள மக்களுடைய வாழ்வாதாரம் எல்லாம் அழிந்து நாசமாகிவிடும். எல்லாவற்றையும் அது என்ன செய்யும், நாசமாக்கிவிடும். அந்த ஜக்கூமை தவிர வேறு உணவில்லாத அந்த நாளில் மனிதனுடைய நிலை, ஒரு நரகவாசியின் நிலை என்னவாகும் யோசித்து பாருங்கள். அதனால் நீங்கள் முஸ்லிம்களாக மரணிப்பதற்கு முயற்சி எடுங்கள். அப்படித்தான் மரணிக்க வேண்டும் என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே கட்டளையாக கொடுக்கின்றான். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் இந்த உலகத்தில் மரணிக்கும் பொழுது முஸ்லிம்களாக மரணிக்க வேண்டும் என்கின்ற அந்த ஆழ்ந்த விருப்பம் நம்முடைய உள்ளத்திலே கிடக்க வேண்டும். அப்படித்தான் மரணிப்பேன், முஸ்லிமாகத்தான் மரணிப்பேன், அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட நிலையில்தான் மரணிப்பேன் என்கின்ற அந்த உறுதிப்பாடு நம்மிடத்திலே வேண்டும். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அதை நமக்கு தெளிவாக பதிவு செய்கின்றார்கள். அதே போன்று அல்லாஹுடைய தூதர் இன்னொரு மீண்டும் ஒரு இடத்திலே அல்லாஹுடைய தூதர் நமக்கு பேசும் பொழுது, உங்களில் ஒருவர் கண்டிப்பாக வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹின் மீது நல்லெண்ணம் கொண்டே தவிர அவர் மரணிக்க வேண்டாம் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். நீங்கள் மரணிக்கும் பொழுது ரப்பின் மீது நல்லெண்ணம், இறைவன் எனக்கு சொர்க்கத்தை தயாராக்கி வைத்திருக்கிறான், இறைவன் அவனை நான் நம்பிய நிலையிலே நான் முஸ்லிமாக மரணிக்கப் போகிறேன் என்பதை அறிந்து வைத்திருக்கிறான், நான் முஸ்லிமாகத்தான் மரணிக்கப் போகிறேன். இதையெல்லாம் நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நினைவில் வைத்துக் கொண்டுதான் நாம் மரணிக்க வேண்டும். அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அவன் பொருந்திய வாழ்க்கையை நான் வாழ்ந்திருக்கிறேன், நிறைய பாவங்கள் இருந்தாலும் பாவங்களை எல்லாம் ரப்பு மரணி மன்னித்து விட்டான், மன்னித்த நிலையில் நான் இப்பொழுது மரணிக்கப் போகிறேன் என்கின்ற அந்த நல்லெண்ணம் இருக்குதே, ரப்பு எனக்கு சொர்க்கத்தை தான் தருவான் என்கின்ற நல்லெண்ணம் இருக்குதே, அதோடு மரணிக்க வேண்டும். மாறாக எனக்கெல்லாம் எங்கே சொர்க்கத்தை தரப்போகிறான், நான் எல்லாம் எவ்வளவு பெரிய பாவி தெரியுமா, எவ்வளவு பெரிய அநியாயக்காரன் தெரியுமா, ரப்பு என்னை மன்னிக்கவே மாட்டான் என்று நீங்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள் என்பதுதான் அந்த நபிமொழியினுடைய பொருள். அன்பிற்குரியவர்களே, நாம் எல்லாம் முஸ்லிம்களாக மறுமை நாளிலே அல்லாஹுவை சந்திப்போம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.